மகாராஷ்டிரா மாநிலம் மலாட்டைச் சேர்ந்தவர் ராஜேஷ் லட்சுமணன் தாஸ் சுக். ரியல் எஸ்டேட் தொழில் செய்து வரும் இவருக்கு பத்லாப்பூரில் 2 ஏக்கர் நிலம் இருந்தது. உள்ளூர் நபர் ஒருவரின் பாதுகாப்பில் விட்டிருந்தார். திடீரென அவரை தொடர்பு கொண்ட பாதுகாவலர் நிலத்தை வேறு யாருக்கும் விற்றுவிட்டீர்களா என கேட்டுள்ளார். இல்லை என்று கூறிவிட்டு நிலத்தை பார்வையிட ராஜேஷ் வந்தபோது அது மூன்றாம் நபர் ஒருவரின் கட்டுப்பாட்டில் இருப்பதை தெரிந்து கொண்டு காவல்துறையில் புகார் அளித்தார். இதனைத் தொடர்ந்து நடைபெற்ற விசாரணையில் ஆதார் கார்டு மூலம் மோசடி செய்து மர்ம நபர்கள் நிலத்தை அபகரித்துக் கொண்டது தெரியவந்தது. அதாவது நிலத்தின் உண்மையான உரிமையாளரான ராஜேஷ் லக்ஷ்மன் தாஸ் சுக் என்பவரின் முழு பெயரை எடுத்து தீபக் சங்கர் சிண்டே என்பவரின் ஆதார் கார்டில் பொருத்தியுள்ளனர். அதாவது போலியாக தயாரிக்கப்பட்ட புதிய ஆதார் கார்டில் ராஜேஷ் லக்ஷ்மன் தாஸ் சுக் என்ற பெயரும் மோசடி நபரான தீபக் ஷிண்டே என்பவரின் ஆதார் எண் மற்றும் புகைப்படம் ஆகியவை இருந்துள்ளது. நில ஆவணங்களில் ராஜேஷின் பெயர் மட்டுமே உள்ளதாலும் ஆதாரில் உள்ள பெயருடன் ஒத்துப்போவதால் பத்திரப்பதிவு நடந்து முடிந்துள்ளது. புதிதாக அந்த நிலத்தை பெற்றவர் கணேஷ் போயர். இந்த மோசடி அம்பலமான நிலையில் இதில் ஈடுபட்ட தீபக் ஷிண்டே, நிலத்தின் புதிய மோசடி உரிமையாளர் கணேஷ் போயர் மற்றும் ஆதார் மைய உரிமையாளர் உள்ளிட்டவர்களை போலீசார் கைது செய்தனர். ஆதார் மைய உரிமையாளரின் முழு ஒத்துழைப்புடன் தான் இந்த மோசடி நிகழ்ந்துள்ளது. ஆதார் அட்டை என்பது இன்று தவிர்க்க முடியாத ஆவணமாகி போன நிலையில் அதன் பாதுகாப்பை அரசு மேலும் வலுப்படுத்த வேண்டும் என்ற கோரிக்கை இந்த மோசடியின் மூலம் எழுந்துள்ளது.